ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்மசனி விலகிவிட்டது. துரத்திட்டு வந்த துன்பங்கள் மறைய போகின்றது. மறுபிறவி எடுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் மிகையாக. காரணம், மரணத்தின் விளிம்பில் நிம்மதியற்ற ஏராளமான துன்பங்களை அவமானங்களை சகித்து கொண்டு வாழ்க்கையை ஒரு சுமையாக கொண்டு வந்து நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையில கும்பராசி அன்பர்கள் தூக்கமில்லாத இரவுகளை கழித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் மிகையாகாது. ஜென்மசனி கும்பராசிக்கு வரும்போது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சனி பகவான் சொந்த வீடு பாதிப்பு அவ்வளவு தராதுன்னு. ஆனால் மகர ராசிக்கு கும்பராசிக்கு சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசிகளில் சஞ்சாரம் பண்ணும்போது ஒட்டுமொத்த சமுதாயத்தினே உலகத்தினே விடாதன்றது சனி பகவான் வந்து உறுதியாக நிரூபித்து விட்டார். சனி பகவான் கலியுகத்தின் நீதிகர்த்தா, கர்ம பலன்களின் அடிப்படையில் பலாபலன்களை தருவதில் என்பதில் சனி பகவானுக்கு நிற்கரான ஒரு கிரகம் கிடையாது. அதனால சனி பகவான் கண்ட எல்லாரும் பயந்துக்குவாங்க. காரணம் என்றால் என்றென்றோ செஞ்ச வினைகளுக்கு விடை கொடுக்கக்கூடியவர். தன்னுடைய சஞ்சார காலத்தில் ஜென்மசனியானு வரும்போது ஒரு மனிதனுக்கு எண்ணற்ற அல்லல்களை கொடுக்கணுமோ அத்தனை அல்லல்களை கொடுத்துருவார். தன்னுடைய சொந்த ராசி, நம்ம சொந்த ராசியில் இருக்கும்போது நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம் என்ற கருத்து அவர்கிட்ட கிடையாது. அதனால்தான் சாதனை படைத்த பலரும் சனி பகவானோட ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் தான். பலி சக்கரவர்த்தி முதல் கொண்டு பரம்பொருளாகிய சிவபெருமானு வரை விட்டு விடாத ஒரே ஒரு கிரகம் என்று சொன்னால் அது சனீஸ்வர பட்டம் பெற்ற சனி பகவான் மட்டும்தான். ஆக எதிர்வரும் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கப் போகிறது. திருகணத்தின் அடிப்படையில் சனி பகவான் வந்து இந்த பயிற்சி மூலமாக கும்பராசி அன்பர்களை இனியாவது விட்டு விடுவாரா? ஏன்னா கடந்த 2.5 ஆண்டு 3 வருஷமாக 5 வருஷமாக குறைஞ்சபட்சம் ஒரு 3 வருஷமாக நீங்கள் படுகின்ற வேதனைகளுக்கு அளவே கிடையாது.
தொட்டது பூரா தோல்வி, பேசினாலும் தவறு, சொந்த பந்தங்கள் எல்லா பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை சச்சரவுகள், எது எடுத்தாலும் தோல்வி தோய்வு, குடும்பத்தில் இழப்பு, சொந்த பந்தங்களில் இழப்பு, உங்களுடைய தொழில் வகையில் பண இழப்பு, பல அசங்கியல் நீங்கள் பட்டு நிம்மதியில்லாத ஒரு சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் உறுதியாகாது. ஏதோ ஒரு 20% மக்களுக்கு நல்லது நடக்கலாம். ஆனால் 80% மக்களை வந்து கும்பராசி ஜென்மசனியில் பயங்கரமான கஷ்டங்களை பட்டிருக்கிறார் என்றது தான் உண்மையான உறுதியான உண்மை. சரி சார், இத்தனை கொடுமைகளும் சந்தித்ததும் எங்களுக்கு ஒரு விடிவு காலமே கிடையாதா அப்படின்றது உங்களுடைய கேள்வி. அதுதான் இப்போ விடிவு காலம் வரப்போகிறது. 29/3/2025லேருந்து 26/3/2027 வரை இருக்கின்ற காலகட்டம் கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகமான காலமாக மாறப்போகிறது. அது எப்படி சார், எங்களுக்கு 7.5 இன்னும் முடியவில்லையே, 7.5 ஆட்டி படைச்சு தானே வெளியே போவோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கிடையாது. ஏன்னா சனி பகவான் வந்து கும்பராசி அன்பர்களுக்கு 2ஆம் வீட்டுக்கு வருகிறார். அதாவது குடும்ப சனியாக வருகிறார். அவர் 2 11 கூடையவர். 2 வந்து தனஸ்தானம், 11 லாபஸ்தானம். ஆக தனாதிபதி லாபாதிபதி இணையக்கூடிய ஒரு அமைப்பு என்பது அற்புதமான அமைப்பு அல்லவா? ஒரு மனிதன் பணக்காரனாக்குறது என்பது அதுதான். அந்த தனாதிபதி 2 11 சம்பந்தம் என்பது உங்களை திடீர்னு ஒரு நாளைக்கு உலகத்தில் ஒரு ஜொலிக்கும் நட்சத்திரமாக எடுத்துக்காட்டும். ஆக கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ குடும்ப சனியாக வருகிறது. அதனால தான் நீர் அடுத்த 2.5 ஆண்டு காலம் விட போகிறது. ஆனால் குடும்ப சனி தனாதிபதியாக வர்றதுனால தன செல்வங்களை இந்த விரை சனியிலோ நாம் தொலைச்ச பணம், நகை நட்டு பணம், விரயங்கள், ஜென்ம சனியிலோ கொடுத்த வலி வேதனைகள் அனைத்தும் மறைக்கக்கூடிய ஒரு தன்மை என்பது அடுத்து குடும்ப சனியிலோ உங்களுக்கு வரப்போகிறது. ஆக குடும்ப சனியிலோ கூட நமக்கு நிறைய பிரச்சனைகளை பண்ணுமே அப்படின்ற கவலை நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் பண்ணாது. உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் கும்பராசி நம்மளுக்கு 2 11 கூடையவனாக குரு பகவான் வருகிறார். அவர் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல உட்கார்ந்த பட்சத்தில், நல்ல பார்வைகள் செலுத்தும் பட்சத்தில் உங்களுக்கு துன்பம் என்பதே கிடையாது என்பது தான் உறுதியான உண்மை. நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி. அதாவது உங்கள் ஜென்ம ஜாதகத்தை ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? ஜென்ம ஜாதகத்தை திடீர்னு வந்து குரு பகவான் ஏதோ ஒரு 5ஆம் வீட்லேயோ 9வது வீட்லேயோ அல்லது நல்ல சுபகிரகங்கள் சுபங்கள் இடத்துல இருக்கும்போது மிகப்பெரிய நன்மைகள் அள்ளி தருவார். இல்லை தொழில் ஸ்தானத்தரம் பார்க்குறாரு. இந்த 2.5 ஆண்டு காலம் தொழில் வந்து வலிமையாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆக முழு சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவானுடைய கையில தான் எல்லாம் இருக்கிறதுன்றதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கால சுபராக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய கருணையிலே தான் நன்மைகள் நடக்கும் என்றது நீங்கள் உணர வேண்டும். இந்த ரெண்டு குருமார்களை தான் எது செய்தாலும், ஒரு குருமார் பணம் கொடுக்குறாரு, ஒரு குரு பணம் கொடுக்குறாரு, ஒரு குரு வந்து சுகம் கொடுக்குறாரு. சுக்கராஜா, அதாவது சுக்கிரன் இல்லை என்றால் மனிதனுக்கு சுகம் என்பதே கிடையாது, இன்பம் என்பதே கிடையாது. குரு பகவான் இல்லை என்றால் மனிதனுக்கு பணம் என்றதே கிடையாது, பண்பு என்பதே கிடையாது. ஆக ரெண்டு குருகள் தருகின்ற யோகம் என்பதுதான் நவக்கோள்கள் இருக்கின்ற அமைப்பு என்பது. ஆக கும்பராசிக்கு யோகாதிபதியாக யார் வருகிறார்? சுக்கிரன் வருகிறார். ஆக இந்த சுக்கிரன் கும்பராசிக்கு பாக்யாதிபதியாக வர்றதுனால மிகப்பெரிய நன்மை. அப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இந்த ஜென்மசனி காலத்தில் நாங்கள் வந்து எல்லா வகையில இழந்து போயிட்டோம், நடு ரோட்டுக்கு வந்துட்டோம். நடு ரோட்டுக்கு வந்தவர் எப்படி வந்து ஒரு அற்புதமான வழிக்கு போவார்? ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஏன்னா எல்லா சகலம் இழந்துட்டான், தொழிலில் பயங்கரமான லாஸு, அதுக்கு பத்தாததுக்கு வெளியெல்லாம் கடனை வாங்கி கடனாளியாகி இடத்த விட்டு இடம் மாறக்கூடிய சூழ்நிலையில் வந்து விழுந்துட்டான். பணம் எப்படி வந்துச்சு எப்படி போயிடுச்சுன்றது அவருக்கும் தெரியல, குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் தெரியல, எதுவும் புரியல. ஏன்னா ஏழரையினுடைய லீலா வினோதங்கள் அப்படி இருக்கும், ஜென்மசனி என்றால் அப்படி. ஆக ஜென்மசனி காலகட்டத்தில் குடும்பமே ரெண்டாக பிரிஞ்சிருக்குது நிறைய பேருக்கு. எடுக்கும் முயற்சிகளில் தோல்வியாகி இந்த துன்பத்துக்கு மாறா ஏதோ ஒரு பணம் வராதா வராதானே அங்கே இங்கே கடன் வாங்கி ஏதோ ஒரு வேலைக்கு ஏதோ ஒரு ஆசைக்காக போய் அந்த பணமும் இழந்து, அதுக்கப்புறம் எந்த தொழில் பண்ணால் நல்லா வரும், அந்த தொழில் பண்ணால் நல்லா வரும், எங்கள் சொந்தக்காரருக்கு அந்த தொழில் பண்ணி நல்லா வந்துச்சு, இந்த தொழில் நல்லா வந்துச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஏதோ சம்மந்தம் இல்லாத தொழிலில் போய் அதுலேயும் பல லட்சம் இழந்து, இல்லை எங்கள் சொந்தக்காரர் வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாதிச்சிட்டான், பணம் கட்டி வீசா வாங்கி வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கே ஏதோ ஒன்று பண்ணி அங்கேயே லாஸ் ஆகி போய் இங்கே இருக்கிறது வீடும் போய், இப்படி ஒன்றும் கிடையாதுங்க. சொல்லிக்கிட்டே போகலாம், அடுக்கடுக்காக சொல்லலாம் அல்லல்களை, ஆறுதலை சொல்ல யாரும் இல்லை. பட்ட கஷ்டங்களுக்கு லிமிட் என்பதில்லை, அனுபவித்த துன்பங்களுக்கு கணக்கென்பதில்லை. பரதேசி போலே நாடோடி போலே பல இடங்களை சஞ்சாரம் செய்து நிம்மதியற்ற வாழ்க்கை நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன் சுவாமி அப்படின்னு புலம்பக்கூடியவர்கள், மனக்குழப்பத்தில் என்ன நடக்குதென்றே புரியாத ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் லட்சோப லட்சம் உண்டென்றால் மிகையாக. இதெல்லாம் ஜென்ம ஜாதகத்தில் சனி பகவான் வரும்போது நடக்குமா? ஆமா, நடக்கும். ஜென்ம சனி என்றால் என்ன? நீங்கள் பிறக்கும்போது எப்படி எண்ணற்ற துன்பங்களை சந்தித்து கொண்டு இந்த பூ உலகத்தில் வாழ்றதுக்கு தயாரான நிலைக்கு நீ வந்திருக்கிறீர்களோ அதுதான் ஜென்ம சனி. ஜென்மத்தில் சனி வர்றது என்பது. அப்போ நீங்கள் பிறக்கும்போது ஜென்மத்தில் சனி இருந்தால் வாழ்வா சாவா ரெண்டு நிலை. வாழ முடியுமா, அல்லது ஏதாவது நோய் நொடிகள் வந்து அந்த குழந்தைனை பொழுதனைக்கு ஆஸ்பத்திரி கொண்டு போய் பல கஷ்டங்கள் அனுபவித்து அவனை பிழைக்க வைக்கிறது பெரும்பாடாயிரும். ஒரு 30 வயசுல ஜென்ம சனி வந்தால் இருக்கிற சொத்துக்கள் அனைத்தும் இழந்து கல்யாண குடும்பத்தை வாழ்க்கையில் பல சிக்கலாகி போய் தொந்தராய் நிம்மதி இல்லாமல் சூழ்நிலைகளாய் அப்புறம் கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாக்கப்பட்டு இடத்த விட்டு இடம் மாறி அகலக்காலு வைத்து அல்லல் பட்டு எல்லா கஷ்டங்களும் அனுபவித்து கொண்டு இனி வாழ்க்கையில் எதுவும் கஷ்டப்படுறதுக்கு எதுவும் இல்லை, வாழ்கிறதுக்கு இடமில்லை, சொல்வதுக்கு ஆள் இல்லை, தங்கிறதுக்கு இடமில்லை அப்படின்ற நிலைக்கு தள்ளப்படும். அதுதான் ஜென்மசனி. 60 வயசுல ஜென்மசனி வந்தால் என்ன நடக்கும்? சின்ன வயசுல எப்படி கஷ்டம்னா அதே மாதிரி கஷ்டப்படுவா. சின்ன வயசுல குழந்தை நடக்க முடியாது. அப்போ ஜென்மசனிலேயும் 60 வயசுக்கு அப்புறம் ஜென்மசனி வந்துச்சு. ஏன்னா அந்த வயதுக்கு ஏற்றாறு போலே நான் சொல்கின்ற பலன். 60 வயசுல வந்துச்சுன்னா குழந்தை மாதிரி ஆகணும். குழந்தை மாதிரி ஆகணும்னா கை கால்களுக்கு ஏதோ ஒன்று அடிபட்டு வாகன விபத்துகள் ஏற்பட்டு குழந்தை மாதிரி கட்டில படுத்திக்குவா. இதுதான் ஜென்மசனி பண்ணுற வேலை. இதெல்லாம் தப்பிச்சுக்கிட்டு வந்தால் 70 வயசுக்கு மேலே மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுப்பான். என்ன சுவாமி, சனி பகவான் இத்தகையான ஒரு அதாவது ஒரு குரூயல் பிளானட்டா, ஒரு பாவக்கிரகம்னா அதுக்கு ஒரு எல்லையே இல்லையா? தேவர்களே விட்டு விடவில்லை, மூவரும் விட்டு விடவில்லை, மனிதன் எப்படி விட்டு விடுவார்? விட்டு விட மாட்டார் இல்லையா? கர்ம பலன் மனிதன் ஒவ்வொரு பிறவிலும் செய்து கொண்டிருக்கிறான் இல்லையா? மாணிக்க வாசகர் சொன்னது போல ஏனையற்ற பிறவிகள் நீங்க அனுபவித்து கொண்டே இருக்கிறீர்கள் அல்லவா? அந்த ஜென்மத்தினுடைய சஞ்சிதம் என்பது, அந்த கர்ம சஞ்சிதம் என்பது தொடரும், பின்தொடரும். அந்த பின்தொடரும் போது அந்த சஞ்சிதத்தில் இருக்கின்ற அந்த வினைகளுக்கேற்ற வினை பயன் என்பது தருவதில் சனி பகவான் துல்லியமாக செயல்படுவார். அந்த கச்சிதமாக செயல்படுவதனால அதாவது தேவர்கள் வரிசையிலிருந்து மனிதர்கள் வரிசையிலிருந்து எல்லா விஷயங்களுக்கு அந்த சனி பகவானுடைய பிரீத்தி என்பது நமக்கு அவசியம் தேவைப்படுகிறது. இன்னைக்கு அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் சாம்பலாக்கி விட்டதென்றால் சனி பகவான் தான் காரணம், கும்பத்தில் இருக்கிறதுனால. செவ்வாய் கடகத்தில் இருந்து அவனை பார்த்துக்கிட்டார் எட்டாம் பார்வையாக. செவ்வாய் நெருப்பு, சனி பகவான் அழிவு, நெருப்புனால் அழிவு முடிச்சாச்சு. அதே போல எது எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அந்த நெருப்பு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது பாருங்க. இன்னொரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி, அங்கேயே நெருப்பு. ஒரு பிளேன் கிராஷு, அது நெருப்பு. இந்த மாதிரி நெருப்பு கண்டங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அது தனி நபருக்கல்ல, அது வந்து உலகியல் ரீதியாக நடக்கக்கூடிய சஞ்சாரம். ஏன்னா நவக்கிரகங்களை தாக்கம் என்பதே உலகம், உலகத்தில் வாழ்கின்ற ஜீவராசிகளை மேலே ஆதிக்கம் செலுத்தக்கூடியதல்லவா? அதனால தான் மகர அதாவது கும்பராசி அன்பர்களுக்கு இனி அத்தகையான துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. ஏழரை சிறையிலிருந்து நீங்கள் ஜென்மசனி மூலமாக வெளியே வருகிறீர்கள். இன்னும் 2.5 ஆண்டு இருக்கிறது குடும்ப சனி, இருந்தாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பு தராது. ஏன் தராது என்றால் குரு பகவான் வீட்டிலும் சனி பகவான் உட்கார போகிறார். குரு பகவான் இடத்துல சனி பகவானுடைய ஆற்றல் என்பது தொந்தரவு கொடுக்காது. ஒரு நல்லவன் இடத்துல நம்ம நம்பி இன்னொருத்தரை ஒப்படைக்கலாம். ஏன்னா நல்லவன் நம்ம கெடுக்க மாட்டார் அவரே. அதே ஏ ராகுவோட சனி சேர்ந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வேற கதை. ஏ செவ்வாயோட சனி சேர்ந்து போச்சு, அது வேற கதை. ஆனால் எந்த இடத்த பொறுத்தவரை சனி பகவான் வந்து மீனத்தில் வந்து தன்னுடைய ஆன்மீக வளர்ச்சியை மட்டும்தான் உலகத்துக்கு எடுத்து காட்டுவாரே ஒழியா வேற எந்த தொந்தரவு பண்ண மாட்டார். உலகத்துக்கே அது ஒரு நன்மையாக அமைந்துவிடும். ஆக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்கப் போகிறது. எந்த வகையில் நடக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா 29/3 மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த நன்மைகள் என்ன அப்படின்னா, கடந்த 2.5 3 வருஷங்களாக நீங்கள் பட்ட பண கஷ்டங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது. அதாவது கொடியது கொடியது வறுமை கொடியதுன்ற மாதிரி பணம் இல்லைன்னா எதுவும் செல்ல எதுவும் ஆகாது, எதுவும் மூமெண்ட்டு இருக்காது உலகத்தில். அதனால தான் தனம் மூலம் மிதம் ஜெகத் அப்படின்றா. பணம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை.
ஆக அந்த ஒரு செல்வத்துக்கு வந்து வேட்டு வச்சுட்டார் ஃபஸ்ட்டு. அதனால தான் ஃபஸ்ட்டு தொழில் ரீதியாக, ஒரு உத்தியோக ரீதியாக ஒரு வேலை இழந்து போயிட்டோம், ஒரு வேலை கிடைச்சிச்சு, ஒரு தொழில் இல்லை தொழில் கிடைச்சிச்சு, ஒரு குடும்பத்தில் நிம்மதி இல்லை நிம்மதி கிடைச்சிச்சு, தொலைஞ்சு போன பொருள் நமக்கு தேடி வருது, கோர்ட்டு வழக்கில் இருந்த சொத்து ஃபினிஷ் ஆகி நமக்கு வீட்டுக்கு தேடி வருது, தனம் வீடு தேடி வருது, எல்லாம் தேடி வருது. நீங்கள் வேண்டாம்னு சொல்ல போகிறீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஆக அடுத்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு மகத்தான நன்மைகள் உறுதியாக நடக்கும் என்றதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக கும்பராசி அன்பர்களுக்கு வந்து குடத்தலிட்டு தீபம் போல பிரகாசிப்பார்கள், மாற்று கருத்தே இல்லை. ஆக இந்த கும்பராசி நம்ம என்னென்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, இதுக்கு முன்னே நீங்கள் எது செஞ்சாலும் நடக்காது, இப்போ நீங்கள் எது செஞ்சாலும் நடக்கும். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஒரு வீடு கட்டலாம்னு நினச்சிங்க, ஃபவுண்டேஷனை போட்டு நின்று போயிட்டு, இப்போ நீங்கள் ஒரு மாடி கட்டலாம்னு நினச்சது 2 மாடி கட்டுறதுக்கும் வழிவிடும். ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? நம்ம வந்து ஃபவுண்டேஷன் நின்று போன வீடு 3 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மாடியான ஆரம்பித்தா அது 2 ஸ்டோர் பில்டிங்காக மாறிடும். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னே நமக்கு பணம் கொடுத்தவங்க பயங்கரமாக நம்மளை கேவலம் பேசிடுவாங்க, அசிங்கமாக பேசிடுவாங்க. ஆனால் இப்போது திட்டினவனே மறுபடியும் வந்து மன்னிப்பு கேட்டு வேறு ஏதாவது உங்களுக்கு உதவி செய்யணுமா கூட நான் செஞ்சு தரேன், நீ எப்பவும் போலவே நம்ம வியாபாரம் பண்ணிக்கலாம்னு உங்களுக்கு வியாபார ஒப்பந்தங்களை பேச வருவார்கள். அதுதான் காலம். அதை போற்றுவார் போற்றுவார், தீற்றுவார் தூற்றுவார் தூற்றுவார் என்று சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி நம்மளை பாராட்டும் போது பாராட்டுவான், திட்டம் போது திட்டம் போது ஜென்மச்சனி நடக்கும்போது திட்டிட்டு போயிட்டான். மறுபடியும் நமக்கு குடும்ப சனி நடக்கும்போது பாராட்ட வருவார். இத்தகையான விஷயங்கள் வந்து கும்பராசி நடக்க போகிறது. இதுக்கு முன்னே அடையாளம் தெரியாதவங்க, நீங்கள் நல்ல ஒரு எவ்வளவோ எத்தனை பேருக்கு உதவி இருப்பீங்க, எத்தனை பேருக்கு ஒரு ஐடியா கொடுத்துருப்பீங்க, நல்லது பண்ணியிருப்பீங்க, எல்லாரும் உங்களை வந்து நல்ல ஒரு இடத்துல பார்த்துருப்பாங்க. ஜென்மசனி காலத்தில் ஒரு நமக்கு வந்து ஒரு வேஸ்டான பொருளை பார்ப்பாங்க அவங்க. மறுபடியும் இப்போ என்ன பண்ணுவான், அண்ணா வந்துட்டீங்களா, வாங்க வாங்க உட்காருங்கண்ணா, என்ன விஷயம் அப்படின்னு. இந்த மாதிரி எவ்வளோ மாற்றம் வரும் பாருங்க. வீடு கட்ட முடியல, இடத்த விற்க முடியல, ஏற்கனவே பிரச்சனைகளை தீர்க்கலாம். ஒரு காடு விலைக்கு வச்சுருக்கோம், விற்க முடியல, யாரோ அட்வான்ஸ் போட்டு போட்டு போய் அது கோர்ட்டு கேஸ் நடக்குது, எல்லாம் முடிஞ்சிடும். தொட்டத்தை பூரா வீடு தேடி வரும். குழந்தைகள் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு லோன் போட்டோம், லோனும் வரல, பையனும் வெளிநாட்டுக்கு போகல, ஒரு சங்கடம், ஒரு சம்பந்தம் இல்லாத பிரச்சனை. யார் யாருக்கும் நம்ம உதவி செஞ்சோம், அவன் எல்லாம் நல்லா ஆகிட்டானே, நம்ம பிள்ளைக்கு வர்றதுக்குள்ள இப்படி ஆகிப்போச்சே, சரியான வேதனை இல்லையா? எல்லாம் மாறிடும். ஊரில் எதிரிகள் அடங்குவார்கள். அடங்கி ஏன்னா முதல் 2.5 ஆண்டு காலம் நமக்கு பல பிரச்சனைகளை உருவாக்கியிருக்காங்க. கோர்ட்டு வாத்தியங்கள், சம்மந்தம் இல்லாத வழக்குகள் எல்லாம் மாறிடும். தொட்டது போகிற சிறப்பாக நடக்கும். குடும்பத்தில் கலகம், எது பேசினாலும் பூசல் தான். அதாவது எப்படி பிரச்சனை வருமுன்னா, குழம்பு எப்படி இருக்குதுன்னு மனைவி ஆசையாக கேட்பா, இவர் வந்து நல்லா இருக்குதானே பிரச்சனை முடிஞ்சு போச்சு. விட்டு கொடுத்தால் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குதான்னா அந்த பிரச்சனை அதோடு முடிஞ்சிச்சு. இதே ஒரு குழம்பு, இந்த குழம்புக்கு மறுபடியும் உனக்கு ஒரு ரிவ்யூ வேணுமா நீங்கள் கேட்கும்போது தான் வருது. நான் என்றைக்கு நீங்கள் வந்து நல்லா சொல்லியிருக்கீங்க, அந்த குழம்புலேருந்து ஆரம்பித்த பிரச்சனையும் வந்து கடைசியில் டைவர்ஸ் வரை போயிடும். அந்த அளவுக்கு கொண்டு போயிடும் அந்த மேட்ரு, எல்லாம் மாறிடும். மருத்துவ செலவுகள் எங்கே போனாலும் கடன் வாங்கி அங்கே வாங்கி இங்கே வாங்கி எல்லா இடத்துல வாங்கி யாருக்கும் பதில் சொல்ல முடியாமல் ஃபோனே எடுக்காமல் ஃபோனே சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஏதோ ஒரு இடத்துல போய் பார்க்கில் படுத்துக்கிட்டேன் சுவாமி அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. ஏன்னா கடன் அவ்வளோ தொல்லை, நாடி நரம்பு உலுக்கி விட்டுரும். அத்தகையான வேலையில் கூட அவனுக்கு கஷ்டம்தான். பூர்வீக சொத்து ஏதாவது வந்தால் பிரச்சனைகளை முடிச்சிட்டு நல்லா வெளியே வந்துடலான்னு பார்த்தா சுவாமி விளக்கு வச்சுட்டேன், சம்மந்தம் இல்லாத ஒருத்தன் நல்லா வந்த மாதிரி வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுத்து இடம் எக்ரிமெண்ட் போட்டு இன்னும் காசும் கட்ட மாட்டேங்கிறாரு, இடம் எதோ விற்கிறான்னு சொல்கிறாரு, அதுவும் விற்க மாட்டேங்குது. அவரை இடமாவது விற்க நமக்கு ஒரு வருமானம் வருமானம் எதிர்பார்த்துட்டு நான் பிரச்சனையில் இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவர்கள், தொழிலில் பிரச்சனை, மேலதிகாரிகள் ஒத்துழைப்பில்லாத, அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்களை அனுசரணை இல்லாத, பலு சுமந்து கொண்டு நிம்மதியில்லாமல் வேலை வேண்டாம் விஆர்எஸ் கொடுத்துடலாமா அப்படின்றது அளவுக்கு போனவங்க உண்டு ஜென்மசனியில். அதுதான் மரணத்தின் விளிம்பில் ஏதோ ஒரு ஆசையோட வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம் ஜென்மசனி காலம். அதெல்லாம் முடிஞ்சு விட்டது. இனிமே தொட்டத்து எல்லாம் மைனஸ் ப்ளஸ் ஆகுது இல்லை, மைனஸில் சிங்கிள் ஒரே கோடு, ப்ளஸில் ரெண்டு கோடு வருது இல்லையா, அப்படியே வாழ்க்கை மாறிடுது. இதுக்கு முன்னே லாபமே இல்லை, வருமானமே இல்லை, வாங்கி வாங்கி தொழிலில் போட்டு போட்டு மேலும் மேலும் கடனாளாகி உக்காந்துருக்கிற சுவாமி. இனி கடன்களை கட்டக்கூடிய அளவுக்கு லாபங்களை குவியும் அல்லவா. எந்த தொழில் செஞ்சாலும் லாபம் வேணும். லாபம் இல்லாத தொழில் இந்த உலகத்தில் இல்லை. ஜாதகத்தில் 11ஆம் இடம் லாபத்தை கொடுத்திருக்கிறார், 12ஆம் இடம் விரயத்தை கொடுத்திருக்கிறார். இது ரெண்டு வகையில் நாம் எடுத்துக்கொள்ளலாம். செய்கின்ற தொழில்களில் லாபம், இந்த லாபங்களுக்கு விரயம் 12. எது மேலோங்குது? லாபங்கள் மேலோங்கினால் செய்யும் தொழிலில் ஏராளமான லாபங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த லாபஸ்தானத்தை விட விரயஸ்தானம் மேலோங்கினால் நீங்கள் சம்பாதிச்சது கூட விரயத்தில் போகும், வாழ்க்கையே விரயமாகிவிடும். விரக்தி பாதை நோக்கி நீங்கள் செல்லிட நேரிடும். இதுதான் விஷயம் என்பதை நன்றாக நாம் புரிந்து கொண்டு ஜென்மசனி நம்மளுக்கு விடுதலை கொடுக்கிறது, குட் பை சொல்கிறது. அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிறீங்க. இனிமே கும்பராசி அன்பர்களுக்கு இனி 30 வருஷத்துக்கு தொல்லை இல்லை. இது என்ன மறுபடியும் ஜென்மசனி நமக்கு இன்னும் 7.5 சொல்லும் இன்னும் 2.5 வருஷம் பார்த்து இருக்குது இல்லை, அதுதான் நான் சொல்லியிருக்கிறேன். அது குடும்ப சனியாக குரு வீட்டில் வர்றதுனால, குரு உங்களுக்கு 2, 11 கூடிய ஆதிபத்திய சிறப்புகள் பெற்றதுனால பல விசேஷமான நன்மைகள் உறுதியாக அள்ளித் தருவார். அது மட்டும் இல்லாமல் அவர் இருக்கின்ற இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் மாறுகிறார். அங்கிருந்தபடியே உங்கள் தொழில்ஸ்தானத்தை பார்த்து உயிர்த்து விடுகிறார். அங்கிருந்தபடியே உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்த்து மிகப்பெரிய யோகத்தை அள்ளித் தருகிறான். உங்க ராசியும் பார்த்து பேரும் புகழையும் வாரி வழங்குகிறான். இதை விட வேறு என்ன தேவை நமக்கு? ஆக கும்பராசி அன்பர்கள் ஆனந்தமாக சந்தோஷமாக செய்யும் தொழில் சீரும் சிறப்புமாக பல நன்மைகளை பெற்று அடுக்கடுக்கான ஐஸ்வர்யங்களை எளிதாக பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வீர்கள். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.